வேதத்திலே, வேதத்திலே விலைமதியான முத்துக்கள் உண்டு.
விலைமதியான முத்துக்கள் உண்டு.
தினந்தோறும் நீ அம்முத்துக்களை பார்.
அந்த முத்துக்களை பார்.
உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
ஒரு முத்தாய் மாறுவாய்.
வேதத்திலே, வேதத்திலே விலைமதியான முத்துக்கள் உண்டு.
வேதத்திலே, வேதத்திலே விலைமதியான முத்துக்கள் உண்டு.
தினந்தோறும் நீ
தினந்தோறும் நீ முத்துக்களை பார்.
அம்முத்துக்களை பார். உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
பாடட்டுமா? வேதத்திலே, வேதத்திலே விலை மதியாத முத்துக்கள் உண்டு. தினம்தோறும் நீ அம்முத்துக்களை பார். உண்மையாகவே நீ முத்தாய் மாறுவாய். தினம்தோறும் நீ அம்முத்துக்களை பார். உண்மையாகவே நீ முத்தாய் மாறுவாய். வேதத்திலே, வேதத்திலே விலை மதியாத முத்துக்கள் உண்டு. தினம்தோறும் நீ அம்முத்துக்களை பார். உண்மையாகவே நீ முத்தாய் மாறுவாய். தினம்தோறும் நீ அம்முத்துக்களை பார். உண்மையாகவே நீ முத்தாய் மாறுவாய். வேதத்திலே, வேதத்திலே விலை மதியாத முத்துக்கள் உண்டு. தினம்தோறும் நீ அம்முத்துக்களை பார். உண்மையாகவே நீ முத்தாய் மாறுவாய். தினம்தோறும் நீ அம்முத்துக்களை பார். உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய். புரியுதுங்களா?